பின்வாங்கி போயிட்டேனே, சோர்ந்து போயிட்டேனே அப்படின்னு நினைப்போம். பிசாசு சந்தோஷப்படுவான், நான் விழ தட்டிட்டேன் அப்படின்னு. ஆனா இந்த பக்தன் சொல்றார், என் சத்துருவே நீ சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் கர்த்தர் என்னை எழுந்திருக்க பண்ணுவார். ஆண்டவர் கை நீட்டி சொல்றார், எழுந்திரு மகளே, எழுந்திரு மகனே, நான் இருக்கிறேன். ஒரு நேரம் விழுந்து போயிட்டா அதோட காரியம் முடிஞ்சு போச்சேடா, வாழ்க்கையை முடிஞ்சு போச்சேடா, உனக்கு என்ன நிறைய ஆசீர்வாதம் இருக்குது. நீங்க தைரியமா சொல்லுங்க, பிசாசே, என் சாத்தானே, என் சத்துருவே, நீ ஒண்ணு சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருக்க இயேசு எனக்கு உதவி செய்வார். வேத புஸ்தகத்துல நிறைய பேர் விழுந்து போனவங்க அப்படி அழிஞ்சு போயிடல, தேவன் திரும்பவும் தூக்கி நிறுத்தினார். உங்க வாழ்க்கையிலேயே திரும்பவும் நன்மை காண்பீங்க, திரும்பவும் உயர்த்தப்படுவீங்க, திரும்பவும் வெற்றியை காண்பீங்க, திரும்பவும் ஆசீர்வாதம் உண்டாவதை பார்ப்பீங்க.